என் அன்பார்ந்த பெற்றோர்களே, Vishwaksenaa Habits Academy என்ன வித்தியாசமாக தெரியுதா? நீங்கள் பேட்மிண்டன் அகாடமி பார்த்துருப்பீங்க, cricket academy, chess academy, habits academy. Habits உங்களுக்கு தெரியும், பழக்க வழக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன நிலையில் இருக்கோமோ அதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம ஹேபிட்ஸ் தான். நம்மக்கிட்ட இருக்க பணம், நமக்கு இருக்கக்கூடிய கடன், நம்ம சந்தோஷமாக இருக்குமா வருத்தமாக இருக்குமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, வாழ்க்கையில் நம்ம என்ன நிலையில் இருக்கோம், நமக்கு என்ன விதமான திறமைகள்லாம் இருக்குது, நம்முடைய மென்டல் வெல்னஸ் எல்லாமே ஹேபிட்ஸ். இது நாள் வரையில் உங்கள் ஹேபிட்ஸு, பழக்க வழக்கங்கள் உங்களுடைய இன்னைய நிலைமையை உர்ஜிதம் பண்ணுது, டிஃபைன் பண்ணுதுங்க. இன்றைக்கி உங்கள் நிலைமை, உங்கள் condition is because of your present habit. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், மாற்றங்கள் வேணும்னா அது உங்களுடைய ஹேபிட்டில் வரக்கூடிய மாற்றங்கள், உங்கள் ஹேபிட்ஸில் இருக்கக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட், அதை கொண்டு தான் அமையுது. இது ரொம்ப சிம்பிள் லாஜிக். இப்போ குழந்தைகள் படிப்புக்கே வருவோமே. 40 ஆண்டுகளாக நானும் ராதா மேடமும் அந்த கல்வித்துறையில் இருக்கோம். குழந்தைகள்லாம் மார்க் வாங்கும் பொழுது ஒரு அளவுக்கு எங்களால் ஜட்ஜ் பண்ண முடியும். இந்த ஸ்டூடெண்ட் இவ்வளோ மார்க் வாங்குவார், இந்த ஸ்டூடெண்ட் இவ்வளவு தான் மார்க் வாங்குவார், என்ன காரணம்? டீச்சர்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது ஹேபிட்ஸ். அவர் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாரு, எவ்வளோ நேரம் படிக்கிறாரு, படிக்கும்பொழுது ஃபோக்கஸாக படிக்கிறாரா இல்லை அங்கங்கே பராக் பார்க்குறாரா, வகுப்பில் எப்படி உட்காந்துருக்காரு, டீச்சர்களில் பழகும்பொழுது எப்படி அவர் பழகிறாரு, ஃப்ரெண்ட்ஸோட எப்படி இருக்கார் அவர், ரைட்? பழக்க வழக்கங்கள்னு சொல்லுவோம். அந்த பழக்க வழக்கங்களை நாம் எது வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கிடணும், எது வேணாமோ அதை எடுத்து வச்சுட்டணும். இது வந்து ஒரு ஷர்ட்டை கட்டுற மாதிரியோ பனியனை கட்டுற மாதிரியோ இல்லை கண்ணாடி கட்டுற மாதிரியோ இல்லை ஒரு பழக்கத்தை தூக்கி போடுறதுக்கு. அதே மாதிரி ஒரு பொருளை எடுத்து பாக்கெட்டில் போடுற மாதிரி இல்லை ஒரு புது பழக்கத்தை உள்ளே கொண்டு வருது. அதனால் என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்குது, என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் நமக்கு தேவை, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் Vishwaksenaa Habits Academy.
என்னுடைய கவுன்சிலிங் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் நான் சொல்லுவதுண்டு, உன்னுடைய லைஃப் ஸ்டைல் என்னன்னு நம்ம கேட்பேன். எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிற, எத்தனை மணிக்கு படுக்க போகிற, எப்படி படிக்கிற, வகுப்பில் எப்படி இருக்க, அதை கரெக்ட் பண்ணாமல் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் பல பெற்றோர்களுக்கும் பல ஆசிரியர்களுக்கும் பல மாணவர்களுக்கும் இது எப்படின்னு தெரியாது. ஆனால் பல பெற்றோர்களுக்கும் பல மாணவர்களுக்கும் பல ஆசிரியர்களுக்கும் இந்த கான்செப்டே புரிதல் இருக்காது. இன்னும் ஹேபிட்ஸை பற்றி பேசியிருப்போம், அவ்வளோதான். அதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லுவோம். இந்த ஹேபிட்ஸ் அகாடமியில் என்ன நம்ம கொண்டு வர போகிறோம்னா, existing habit, is it good or bad or neutral, then future habits என்ன கொண்டு வரணும், எப்படி கொண்டு வரணும், அதை ட்ரெயின் பண்ண வரோம். இதற்காக பெற்றோர்களுக்கு ட்ரைனிங், டீச்சர்களுக்கு ட்ரைனிங், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ட்ரைனிங். நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, ஹேபிட்ஸ் அவ்வளோ ஈஸியாக வந்துடலை. நம்ம ரிப்பீட்டடாக ஒரு வேலையை செஞ்சு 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 அதை வழக்கமாக செஞ்சு அதை ரொட்டீனாக செஞ்சு அதை நம்ம விருப்பப்பட்டு செஞ்சு அது நம்முடைய செகண்ட் நேச்சர் ஆகிடும். நம்மளை அறியாமையிலே ஒரு ஹேபிட் வந்துடும். மல்லுன்னு உழறதோ இல்லை சாந்தமாக பேசுகிறதோ, அதிகமாக சாப்பிட்றதோ குறைவாக சாப்பிட்றதோ, சாப்பிடும்போது இதை வேஸ்ட் பண்ணுறதோ வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றதோ, எல்லாமே நமக்கு நம்ம மனம் வந்து ஏற்றுக்கொண்டது தான். அதை திடீர்னு மாற்ற முடியாது. எப்படி நம்ம மனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹேபிட் வந்ததோ அதே போன்று மனமும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த விட்டுட்டு புது ஹேபிட்டை கொண்டு வரணும். இதுக்கு தான் Vishwaksenaa Habits Academy. அடுத்த சில எபிசோடில் இந்த கான்செப்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். சில சின்ன சின்ன எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், உங்கள் குழந்தைங்களோட உட்காந்து பாருங்கள். அதில் கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸசைஸை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் மாற்றங்களை கொண்டு வர முடியும், ஹேபிட்ஸில் மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த சீரீஸை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.